Raj TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் யோகா அருண்குமார். தினந்தோறும் நம்ம யோகால ஆசனங்கள் மற்றும் முதிரைகள் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த விதத்தில் இன்னைக்கு பெண்களுக்கு ஏற்படக்கூடிய PCOS, PCOD, monthly சைக்கிளில் ஏற்படக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இது எல்லாத்தையுமே க்யூர் பண்ணுறதுக்கு இரண்டு அற்புதமான முதிரைகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த முதிரைகளை பயிற்சி செய்கிறதோட சேர்த்து முறையான தூக்கம், கரெக்டாக ஒரு நாளைக்கு 7 மணி நேரத்துலேருந்து 8 மணி நேரம் வரைக்கும் தூக்கம், சரியான உணவு முறை, நல்ல ஊட்டச்சத்து இருக்கக்கூடிய உணவு முறை, அதோடு சேர்த்து நம்மளோட மனநிலையை மேம்படுத்துறதுக்கு ரெகுலராக தியான பயிற்சிகள், உடற்பயிற்சிகள் இதெல்லாத்தையுமே சேர்த்து செஞ்சீங்க அப்படின்னா மிக விரைவாகவே இந்த ப்ராப்ளம்ஸ் எல்லாத்துலேயுமே இருந்து ரெக்கவர் ஆகிறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வேலைக்கு போகக்கூடிய பலவிதமான பெண்கள், நான் அதிக நேரமாக வந்து அமர்ந்த நிலையில் உட்காந்து ஒர்க் பண்ணக்கூடிய பெண்கள், ரொம்ப ட்ராவல் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து இந்த ப்ராப்ளம்ஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இதிலிருந்து ரெக்கவர் பண்ணுறதுக்கு தினசரி உடற்பயிற்சி ரொம்ப முக்கியம். அந்த உடற்பயிற்சியோடு சேர்த்து நாம் பண்ண வேண்டிய இரண்டு முத்திரைகள் என்னென்ன அப்படின்னா அது இப்போ பார்க்கலாம். எப்படி செய்கிறது அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம பார்த்துருவோம். முதல் முத்திரை சக்தி முத்திரை. இந்த சக்தி முதிரை என்ன செய்யும் அப்படின்னா நம்மளோட மன அழுத்தத்தை குறைச்சி, உங்களுக்கு மன அழுத்தத்தை நல்லா குறைச்சி உங்களுக்கு நிம்மதியான உறக்கம் வர்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இரவு நேரத்தில் ஒரு 9 மணி 10 மணி அந்த சமயங்களே வந்து உறங்கி காலையில் 5 மணி அல்லது 6 மணி இந்த 7 மணி நேரம் 8 மணி நேரம் தூக்கத்தை வந்து தொடர்ந்து வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறதுக்கு பார்த்துக்கோங்க. இதை எப்படி பயிற்சி செய்யணும் அப்படின்னா நம்மளோட கட்டை விரலோட உள்பகுதி, இந்த கட்டை விரலை நல்லா உள்பகுதியில் எடுத்து கொண்டு வந்துட்டு நம்மளோட இண்டெக்ஸ் ஃபிங்கர் அப்புறமா மிடில் ஃபிங்கர் இது ரெண்டையுமே வந்து மடிச்சுக்கணும். இண்டெக்ஸ் ஃபிங்கர் மற்றும் மிடில் ஃபிங்கர் இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்மளோட நுனி விரல்கள், சுண்டு விரல்கள் மற்றும் மோதிர விரல்கள் இந்த ரெண்டையும் இந்த மாதிரி வந்து தொட்டுக்கணும். மறுபடியும் பண்ணலாம். நம்மளோட கட்டை விரலோட நுனியை இந்த மாதிரி உள்பக்கமாக கொண்டு வந்துட்டு ஆட்காட்டி விரல், நடு விரல் இந்த ரெண்டையும் இந்த மாதிரி வந்து தொட்டு கொண்டுட்டோம்னா அதுக்கப்புறமா மோதிர விரல் மற்றும் சுண்டு விரல் இது ரெண்டோட நுனியும் இந்த மாதிரி தொட்டுட்டு கைகளை இந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் வச்சு இது நம்மளோட உடல்ல நீர் மற்றும் நிலம் அந்த 2 பூதங்களோட சக்தியையுமே வந்து அதிகப்படுத்தும். நிம்மதியான உறக்கத்தை வந்து நமக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். மன அழுத்தத்தை குறைக்கும். இன்னும் பலவிதமான நன்மைகள் இந்த முத்திரை பயிற்சி செய்கிறது மூலமாக நடக்கும். மிக முக்கியமாக நம்ம உடல்ல இரத்த ஓட்டத்தோட வேகம் வந்து அதிகரிக்கும் இந்த முத்திரை வந்து பயிற்சி செய்கிறதுனால. அதனால இந்த PCOS PCOD problem உள்ளவங்களுக்குலாம் இந்த முதிரை ஒரு அருமருந்தான முதிரை அப்படின்னு சொல்லலாம். ஒரு நாளைக்கு 10 நிமிடங்கள் 2 வேளை செஞ்சு பாருங்க. 21 நாட்கள் தொடர்ந்து பயிற்சி செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களால் மிக நல்ல மாறுதல்கள் எல்லாத்தையுமே வந்து பார்க்க முடியும். இரண்டாவதா நம்ம பார்க்க போற முதிரை என்ன அப்படின்னா அபான முதிரை. இதுவும் ஒரு அற்புதமான முதிரை. உடல்ல இருந்து நமக்கு உடல்ல இருந்து எல்லா விதமான கழிவுகளையுமே பிரித்தெடுக்கக்கூடிய முதிரை. கீழ் நோக்கி செல்லும் காற்று அப்படின்னா இந்த அபான வாயு தான். இந்த அபான வாயு முதிரையை ஒரு நாளைக்கு 5 நிமிடங்கள் அதுல இருந்து 10 நிமிடங்கள் வரைக்கும் மட்டும் பயிற்சி செய்யுங்க. 2 வேளை வரைக்கும் பயிற்சி செஞ்சீங்க அப்படின்னாலே ரொம்ப நல்லது. பை டூயிங் this Mudra, இந்த முதிரையை தொடர்ந்து பயிற்சி செய்யறதுனால உடல்ல வெப்ப காற்று வந்து அதிகரிக்கும். அதாவது இந்த அபான வாயு தான் நம்ம ஒரு மனித உடல்ல இருந்து மலமும் சரி யூரினேஷனும் சரி உடல்ல இருந்து ஒரு குழந்தை வந்து வெளியே வருது அப்படின்னாலும் அதுக்கும் காரணம் வந்து இந்த அபான வாயு தான். இதான் வெளித்தள்ளும் காற்று. இந்த முதிரையை கரெக்டாக நம்ம பயிற்சி செய்யறது ரொம்ப நல்லது. என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த முதிரையை எப்படி பயிற்சி செய்யறதுன்னு வந்து பார்த்துடலாம். நம்மளோட கட்டை விரலோட நுனிய மோதிர விரல் அப்புறம் நடுவிரல் இந்த இரண்டாலையும் இந்த மாதிரி தொட்டுக்கணும். எப்படி? மோதிர விரல் மற்றும் நடுவிரல் இரண்டாலையும் இந்த மாதிரி தொட்டுட்டு உள்ளங்கைகளை இந்த மாதிரி திருப்பி மேல் நோக்கி வச்சுட்டு இந்த முதிரையில ஒரு 10 நிமிடங்கள் உட்கார்ந்துருக்கணும். புதிதாக திருமணமானவங்க, குழந்தைக்காக முயற்சி செஞ்சுட்டு இருக்கிறவங்க எல்லாருமே இந்த முதிரையை வந்து இந்த ஒரு முதிரைக்கு மட்டும் சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. ஒரு பயிற்சி பெற்ற யோகா ஆசிரியர்கிட்ட கேட்டு அதற்கப்புறமா முறையாக பயிற்சி செய்கிறது ரொம்பவே நல்லது. உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ற மாதிரி எவ்வளோ நேரம் பயிற்சி செய்யணும் அந்த டீட்டெயில் எல்லாமே அவங்க உங்களுக்கு கற்று தருவாங்க. அதுக்கேற்ற மாதிரி பயிற்சி செய்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நாம் இந்த மந்த்லி சைக்கிள் இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா, PCOS PCOD இதெல்லாம் இருந்தது அப்படின்னா ரெக்கவர் பண்ணுறதுக்கு பயிற்சி செய்ய வேண்டிய 2 முத்திரைகள் பற்றி பார்த்தோம். இதே மாதிரி நாளைக்கு இன்னொரு ஆசனம் மற்றும் முதிரையோட உங்களை நான் மறுபடியும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.